ஒரு பெண்ணை, அதுவும் மருத்துவத்தில் நிபுணத்துவம் பெற வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக கண் விழித்து படித்து தன்னுடைய தகைமைகளை உயர்த்த வேண்டும் என போராடி கொண்டிருந்த ஒரு பெண்ணை தான் பணிபுரிந்த அதே வைத்தியசாலையில் வைத்து ஒரு குழுவால் எப்படி பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உட்படுத்தி அவர்களை கொலை செய்ய முடியும் என்கின்ற இந்த செய்தி தொடர்பாக கண்டிப்பாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தியாக இது இருக்கிறது. இந்தியாவினுடைய KOLKOTTA என்கின்ற நகரில் இடம்பெற்ற பாலியல் அத்துமீறல் கொடூரங்களுக்கு உள்ளாகி உயிரிழந்த இந்த வைத்தியரனுடைய இறப்பு தொடர்பாகத்தான் இந்த காணொளியில் நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். உண்மையில் இந்த காணொளியை செய்கின்ற அளவிற்கு உடல்நிலை எனக்கு உண்மையில் சரியாக இல்லை. ஆனாலும் இது தொடர்பாக பேச வேண்டும், என்னுடைய ஆதங்கத்தை கொட்ட வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை மேற்கொள்கின்றேன். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இலங்கையில் 2009ற்கு முன்பு விடுதலை புலிகளினுடைய பிரசன்னம் இருக்கின்ற பொழுது ஒரு சில குற்றச்சாட்டுகளுக்காக அந்த குற்றச்சாட்டுக்கு உட்பட்டவர்கள் மரத்தில் கட்டப்பட்டு நெற்றியில் சூட்டு கொலை செய்யப்படுகின்ற சில சம்பவங்கள் நடைபெற்றிருந்தன. இப்படியான தண்டனை வழங்கப்படுகின்றவர்கள் மீது சுமத்தப்படுகின்ற அல்லது அவர்களால் மேற்கொண்ட குற்றங்களாக இருப்பது பெண்களுக்கு எதிரான அத்துமீறல்கள் அல்லது பாலியல் சுரண்டல்கள் அல்லது பெண்களுக்கு எதிரான கொடூரங்கள் நிகழ்த்தியவர்கள் தான் இப்படியான தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இப்படிப்பட்ட இந்த பெங்களூரில் இந்த ஒரு வைத்தியர் மீது நிகழ்த்தப்பட்ட இந்த கொடூரம் தொடர்பான செய்தியை வாசிக்கின்ற பொழுது இதனை மேற்கொண்டவர்கள் இப்படிப்பட்ட தண்டனைகளுக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்பது போல சிந்தனைகள் தோன்றுகிறது. 30 மணி நேரத்திற்கும் மேலதிகமாக ஒரு வைத்தியசாலையில் பணி புரிந்து கொண்டிருந்த இந்த வைத்தியர் தன்னுடைய வேலையின் காரணமாக, அதனால் ஏற்பட்ட அயற்சியின் காரணமாக அந்த வைத்தியசாலையில் தனக்கென ஒரு பாதுகாப்பான அறை கூட இல்லாமல் அந்த வைத்தியசாலையில் ஏதோ ஒரு இடம் அவைலபிளாக இருக்கின்ற பொழுது அப்படி அவைலபிளாக இருந்த இடத்தில் சிறிது நேரம் ஓய்வெடுப்பதற்காக ஒரு பின்னிரவில் சென்று உறங்கி விழித்தெழுவதற்காக சென்றவர் மீது அவர் தங்கியிருந்த அந்த இடத்திற்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு குழு பாலியல் வன்புணர்வை மேற்கொண்டிருக்கிறது. கொடூரமான முறையில் வன்புணரப்பட்டு கொடூரங்கள் நிகழ்த்தப்பட்டு இந்த மருத்துவர் உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு நிகழ்த்தப்பட்ட கொடூரங்கள் ஒரே நேரத்தில் ஒரு பெண்ணுக்கு அல்லது ஒரு மனிதனுக்கு எப்படி இத்தனை விதமான சித்திரவதைகளை கொடுக்க முடியும் என ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த செய்தி ஒரு சில விடயங்களைத்தான் நாங்கள் அதோடு தொடர்ந்து பயணிக்க முடியாத சில விடயங்கள் இருக்கின்றன. ஒரு செய்தியை வாசிக்கின்ற பொழுது சில செய்திகளை முழுமையாக வாசித்து விட முடியாது. சில காட்சிகளை பார்க்கின்ற பொழுது அந்த காட்சிகளை முழுமையாக பார்த்து விட முடியாது. சில சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது அந்த இடத்தில் எங்களால் தொடர்ச்சியாக நிற்க முடியாது என்கின்ற நிலை தோன்றும். இப்படி நாங்கள் ஒரு சில விடயங்களில் எதிர்கொண்டிருப்போம். அப்படி ஒரு செய்தி தான் இந்த செய்தி. அந்த பெண் மீது, அந்த வைத்தியர் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த அத்துமீறல்களை நான் வாசித்து காட்டுகிறேன். நிச்சயமாக உங்களுக்கும் தெரிந்திருக்கும். இப்படியெல்லாம் ஒரு மனிதர்களால் செய்ய முடியுமா என்பது போன்ற கேள்விகளும் அதை நாம் வாசிக்கின்ற பொழுது நீங்கள் பாருங்கள் எப்படிப்பட்ட அநீதி நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்று. கழுத்து எலும்பு உடைந்துள்ளது, உதடு சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது, முதுகெலும்பு முறிக்கப்பட்டிருக்கிறது, வாயில் இரத்தப்போக்கு, இரண்டு கண்களும் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன, கண்களில் இருந்து இரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. இந்த குரல் வளையை அழுத்தி பிடிக்கின்ற பொழுது அடக்க முடியாதால் அல்லது அந்த அழுத்தம் கூடி கண்களில் இருந்து இரத்தம் வடிந்ததாக சொல்லப்படுகிறது. வயிற்றில் காயங்கள், இடது காலில் காயம், வலது கைவிரல் உடைந்திருக்கிறது. ரகசிய உறுப்புகளில் இருந்து பல காயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய பெண் உறுப்பில் இருந்து இரத்தம் கசிந்தவாறே இருக்கிறது. கொடூரமாக சிதைக்கப்பட்டிருக்கிறது. உடல் முழுவதும் நீலம் பூத்திருக்கிறது. உடலில் 150 மில்லி லிட்டர் அளவிலான விந்தணுக்கள் பரிசோதனையின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தனிநபரினுடைய உடலில் இருந்து வரக்கூடிய விந்தணுக்கள் இவ்வளவு தூரம் செல்லாது. ஏறக்குறைய ஒரு குழுவால் நிகழ்த்தப்பட்ட பாலியல் வன்புணர்வின் காரணமாகத்தான் இவ்வளவு அதிகமாக விந்தணுக்கள் அவருடைய உடலில் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவை எல்லாவற்றையும் தாண்டி அவருடைய உடலில் 115க்கும் அதிகமான கடி காயங்கள் இருந்திருக்கின்றன. அவருடைய கால்கள் 90 பாகை அந்த அளவிற்கு விரிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு இருந்திருக்கின்றன. இவ்வளவு கொடூரங்களையும் எப்படி நிகழ்த்தினார்கள் என்பதை யோசிக்கவே பயமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட சமூகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது போன்ற கேள்விகள் மீண்டும் மீண்டும் எழுவதாக இருக்கிறது. மருத்துவ மாஃபியா என்பது தொடர்பான செய்திகளை இலங்கையில் இருக்கக்கூடிய நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த ஓரிரு மாதங்களாக பேசிக்கொண்டே இருக்கிறேன். மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். மருத்துவ மாஃபியா என்பது தன் சார்ந்தவர்களை அல்லது தன்னுடைய துறை சார்ந்தவர்களை பாதுகாப்பதற்காக எடுக்கக்கூடிய பிரயத்தனங்கள் எவ்வளவு தூரம் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறது அல்லது மக்களை பாதிக்கிறது என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்த குளறுபடிகள், ஊழல்கள் தொடர்பான விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டதன் பின்னர் மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய அல்லது இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் தொடர்பாக இப்பொழுது பலரும் முன் வந்து தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களும் பேசுகிறார்கள், அங்கிருந்து தண்டனைக்குள்ளாகி வெளியே போன அதிகாரிகளும் பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட மருத்துவ மாஃபியாவினுடைய செயற்பாடுகளினுடைய ஒரு அங்கம் அங்கும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வைத்தியரனுடைய இறப்பு ஆரம்பத்தில் ஒரு தற்கொலை இறப்பு என பேசப்பட்டு அவை மூடி மறைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த பெண் வைத்தியரினுடைய தாய் தந்தையர், அவருடைய உறவினர்கள் அல்லது சார்ந்த மக்கள் அல்லது பணியாளர்களினால் மேற்கொள்ளப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக இந்த விவகாரம் காவல்துறையினுடைய பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு இத்தனை கொடூரமும் ஒரு வைத்தியருக்கு அரங்கேறி இருக்கிறது என்பது தொடர்பான செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரசாங்கத்தால், அந்த மாநிலத்தினுடைய அரசாங்கத்தால் பெண்ணினுடைய தாய் தந்தையருக்கு இழப்பீட்டு தொகை வழங்குகின்ற பொழுது தாய் தந்தையரால் அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களால் சொல்லப்பட்டது, என்னுடைய பிள்ளையினுடைய இறப்பிற்கு நான் வேண்டுவது நீதியே தவிர நிதி அல்ல என்று அந்த பணத்தை அவர் மறுத்திருக்கிறார். அவர்கள் முழுமையாக ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள். இதை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்று. இது செய்தவர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது, அந்த பெண் வைத்தியர் பணிபுரிந்த வைத்தியசாலையில் அவருக்கென்று தனியாக இடம் ஒதுக்கப்பட்டு ஒரு தனி அறை கொடுக்கப்பட்டு அங்கு தங்க வைக்கப்பட்டிருந்த ஒரு பிரமுகர் தான் இப்படிப்பட்ட ஒரு நாச காரியத்தை செய்திருக்கிறார். அந்த ஒருவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் சிபிஐயினுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழ் கொண்டு வர வேண்டும் அல்லது கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் எழுந்ததன் அடிப்படையில் அந்த ஒருவருடைய கைது மட்டும் இந்த பெண்ணுக்கு வழங்கப்படக்கூடிய நீதியாக இருக்காது என்பதை எல்லோரும் திண்ணமாக நம்புகிறார்கள். இதில் ஈடுபட்ட குழுவை சேர்ந்த அத்தனை பேரும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதும், அவர்களுக்கு இதுவரையிலும் வழங்கப்பட்ட தண்டனைகளில் அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதும், அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனை இனிமேல் ஒரு பெண்ணின் மீது அத்துமீறுவதற்கு, பாலியல் சுரண்டல்களை மேற்கொள்வதற்கு எண்ணுபவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதுதான் சாமானிய மக்கள் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இந்த நீதி எப்படி பெற்றுக் கொடுக்கப்பட போகிறது, இவர்கள் வழங்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்க போகிறது, விசாரணைகளினுடைய அடுத்தடுத்த கட்டம் என்ன என்பது தொடர்பான தகவல்கள் வருகின்ற பொழுது, செய்திகள் வருகின்ற பொழுது அவை தொடர்பாகவும் தேவைப்பட்டால் நாங்கள் பேசலாம். இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி எதிர்கொண்டீர்கள்? நீங்கள் இந்த விவகாரத்தில் இருந்து என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறீர்கள்? என்ன செய்யப்பட வேண்டும்? இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தண்டனை எப்படியாக இருக்க வேண்டும் என நினைக்கிறீர்கள் என்பது தொடர்பாக கருத்திடுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.